அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் RRB NTPC exam நடந்துட்டுருக்கு. ஸோ டிசம்பர் இருபத்தெட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது நாளன்று கேட்கப்பட்ட வினாக்கள் பிடிஎஃப் தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான நோட்ஸ். ஸோ கண்டிப்பாக என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் மூலியமாகவும் கொடு அதாவது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டவுன்லோட் லிங்க் மூலியமாகவும் நீங்கள் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண சந்தேகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உடனுக்குடன் உங்களுக்கு சந்தேகத்துக்கு தீர்வு கிடைக்கும். நிச்சயமாக இந்த பிடிஎஃப் ரொம்ப யூஸ்ஃபுல். RRB NTPC எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை டவுன்லோட் பண்ணி ஒரு முறை பாருங்கள். இது எங்கள் அன்பான வேண்டுகோள். தேர்வுக்கு அதாவது தனியாக வந்து டெலிகிராம் சேனல், Railway தேர்வுக்காக தனியாக இலவச டெலிகிராம் சேனல் கொடுத்துருப்போம் டிஸ்கிரிப்ஷனில், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Railway தேர்வு தேர்வில் கேட்கப்படும் வினாக்கள் பிடிஎஃப் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for support. Thank you.